வந்தாரா வேற.
ஒன்று என்னடா பண்ணாங்கப்பா?
என்ன பண்றாங்க, என்னதான் பண்றாங்க பாவம், என்னடி பண்றாங்க? ஏதாவது பேசி புடியா. அப்புறம் நான் பேசி புட்டா மூஞ்சி மோரையில தூக்கிக்கிறேன். ஹலோ மக்களை இங்க பாருங்க, இண்டுலிக்கு வந்துவிட்டு உட்காந்து பாரு தூங்கிட்டு இருக்க. எந்த காயக்கோ எந்திரிக்கா, எந்திரி தட்டுவானே. அப்புறம் ஏதாவது ஒன்று சொல்லி போட்டுனா அப்புறம் அதுக்கு வேற நோனிச்சுக்குவ நீ வேற. எந்திரிக்கா வந்து என்னைய வேற கோத்துட்டு கோத்துட்டு உட்காந்து கூட்டி கூட்டி வந்தார வேற இன்டர்வியூ குன்டர்வியூன்னு வேற. அந்த பயில்வான் தாத்தா வேற மோசமானவர், ஒழுங்கா எந்திரிச்சு வந்து கிளம்பி வந்துரு. அவர் இன்டர்வியூக்குன்னு வேற ஆட்டிக்கிட்டு வந்துட்ட வேகமா. இந்த காயக்கா உன்னை கூப்பிட கூப்பிட எப்படி இருக்குது, அப்படியே முணு முணுங்குதா தூக்கம். எந்திரிச்சு வா, சீக்கிரம் போய் எந்திரிச்சு போய் குளி குளி. அந்த பயில்வான் தாத்தா மோசமானவர், பேசி தள்ளிட்டு இருக்காது வேற. எனக்கு வேற கண்டம் குண்டமெல்லாம் கலக்குது வேற. எந்திரிக்க அப்பதான் முறுக்கு விட்டுட்டு உக்காந்துக்கிற. அப்புறம் ஏதாவது இப்போ பேசி புட்டா பேசி புட்டியான்னு வேற ஏறுவ. இதுல வேற இந்த லட்சத்துல என்னைய வேற கோப்பி ஓப்பின்னு என்னைய வேற கூப்பிட்டு உக்காந்துருக்குற நீ விட்ட. எந்திரிக்கா, என்னக்கா உட்காந்துருக்கப்ப? ஐயோ என்னடா அப்புறம் அவ போச்சு நோனிச்சுக்கிறா வேற. அவ சொன்னா நோனிச்சுக்கிறாங்க வாரம். ஐயோ ஐயோ என்னக்கா இப்படி படுத்துருக்க? ஐயோ டென்ஷன் மயிலா வருது இவளோட வந்தாவே பெரிய. ஏன் எந்திரிக்கா, அப்பதான் காண்டாரு நானு. எந்திரிக்கிறியா இல்லையா?
ஏ தம்பி இருடா கொஞ்சம்.
என்ன அது கொஞ்சம்
நான் நான் ஒரு வாரமாக தூக்கம் இல்லைடா.
என்ன இதவே தான் சொல்லுங்க, தூக்கம் இல்லை தூக்கம் இல்லை தூக்கம் இல்லாம என்ன பண்ணிட்டு உட்காந்து வீட்டுல தூங்காமே இருப்பியா? ஆ வா, வீட்டுல தூங்காமே உட்காந்துருந்தியானே. எந்திரிச்சு வருவியா? ஒரு பொம்பளை நின்ன படுத்திருந்தா கடுப்படிக்குதா இல்லையா? எனக்கு காண்டா ஆகுது, கடுப்பு வரும் அப்படி. எந்திரிச்சு வாக்கா ப்ளீஸ், எந்திரிச்சு எந்திரிக்கா.
எத்தனை மணிக்குடா சொன்னாங்க?
பத்து மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாரு அவரு. அவர் ஏற்கனவே வேற பே பேசிட்டு கிடக்குறாரு வேற பயில்வான் தாத்தா. என்ன அவரு அவருக்கு குணம் தெரியா
நீ என்ன பெரிய பயில்வான்? என்ன பயில்வான்னா என்ன பயப்படுவாங்களா?
இல்ல? நீ அவர் பெரிய மனுஷர்ல கூப்பிட்டுருக்காருன்னா டக்குன்னு நம்ம
பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரி பேசணும், அப்பதான் அவருக்கு மரியாதை. புரியுதா?
என்னதுப்பா அவர் பெரிய மனுஷன் ஏதோ ஒரு சொல்லிட்டு போறாரு, நீ வா டக்குன்னு கிளம்பு.
என்ன சொல்லுவாரு?
சரி வாக்கா, நேரா போய் பேசுறீல, வா பேசிக்கோ. என்ன சரி வா, நேரம் ஆச்சு ஓடியா, நீ கிளம்பு ஓடு.
நானே எனக்கே மயக்கம் வந்து கிடக்கு. அந்த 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 ஆளு என்ன பேச பேச போகிறானா, என்ன பண்ண போகிறானா எனக்கே தெரில. இப்படி கிடக்குற நானே டேஞ்சர் சோனில் கிடக்குறேன். ஐயோ இவங்க இன்டர்வியூ இன்டர்வியூன்னு என்னை போட்டு பாடாப்படுத்துகிறாங்க. நான் என்னதான் பண்ணிட்டோம்?
சரி வா, அதுக்கு ஏதாவது கேட்பாருன்னு பதிலாக சொல்ல, வேற என்ன
ஆ
ஏதோ கேட்பாங்கன்னு பதில் சொல்லிட்டு வர வேண்டியது.
என்ன கேட்பாங்க? எதுக்கு யாருக்கு பதில் சொல்லணும்?
அது தாத்தா பயிலும் தாத்தா கூப்பிட்டுருக்காருல, அதுக்கு எதுவும் கேட்பாங்க என்ன கேட்பாங்கன்னு என்கிட்ட கேட்குற.
என்ன கேட்பாங்க?
அப்ப நீ எனக்கு என்னத்த கண்டேன், நான் என்னத்த கண்டேன்? நீ தான் என்ன எங்கே போனாலும் வா வாங்குறிய, அப்ப நான் என்னத்த கண்டேன்? என்கிட்ட இப்போ தான் திருப்புற.
இல்லை என்னடா கேள்வி? அவங்ககிட்டலாம் பதில் சொல்லணும் அவசியம் இல்லை. அந்த ஆள் யார் முதல்ல?
அவர் யாரா? நடிகர் தான், நடிகர்
என்னது நடிகராக இருந்தா பதில் சொல்லணுமா?
ஏதோ கூப்பிட்டுருக்காங்க. சரி அப்படின்ட்டு அப்புறம் வந்து அப்புறம் பேசுறது இல்லையா?
ம் கூப்பிட்டா கூப்பிட்டு போறாங்க.
சரி நீ வா, எந்திரிச்சு வா, எந்திரி எந்திரி
ஏய் போடான்ட்டு
எந்திரிக்கா. என்னக்கா உன்னோட வந்தா பெரிய ஒரு ரோதனை மயிரா இருக்குது. ஆ என்ன தடவி தடவி இதவே பண்ணிட்டு உக்காந்துக்கிற? கேட்டா தூக்க வரல தூக்க வரல, பத்து நாளா தூங்கல பாஞ்சு நாளா தூங்கலங்கிற.
அச்சு போடா தம்பி.
இங்க எங்கிட்டாவது கிளம்பி வந்தாதான் உனக்கு தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு உக்காந்துக்கிறியா?
ஏன் பஸ்ஸில் கட கட்ட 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 கடன்னு வந்து உடம்பெல்லாம் அதந்து போச்சு
ஆயா ஆயா பஸ்ஸுக்காரையா நல்லா தானே ஓட்டிட்டு வந்தேன். உனக்கு எப்போ உனக்கு மட்டும் கட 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 கடன்னா வந்துச்சு வண்டி.
பஸ்ஸு.
என்ன ரோடு என்ன கல் ரோடா போட்டுருக்காங்களா? பைபாஸ் சருன்னு தானே வந்துச்சு. ஆ நல்லா தானே வண்டி வந்துச்சு, உனக்கு என்ன? சரி எந்திரி வா, எந்திரி. ஐயோ இவளோட பெரிய இம்சை. எந்திரிச்சு வாக்கா, எந்திரிச்சு போய் கிளம்புக்கா போக்கா. இந்தக்கா எந்திரிக்கா. ஆ அந்த பயிலோனத்தை கூப்பிட்டுருக்காருன்னா வந்து அப்புறம் இன்டர்வியூ கொடுக்கறது நேரமே ஆயிடுச்சே. அவருன்னா அவர் இன்னைக்கு பேசிட்டு வேற கிடக்குறாரு, என்னென்னமோ வேற பேசிட்டு கிடக்குறாரு. அவர்கிட்ட போய் ஒழுங்கா ஏதோ ஒரு பதிலை சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட வேண்டியதேன். நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இன்னும் போறா எந்திரிக்கல. ஐயோ எனக்கு காண்டாகுது.
என்னடா நீ என்னமோ பயில்வான்னா அப்படியே பஞ்சா பறந்துக்கிட்டு அலையிற மாதிரி பண்ற பேசுற.
பஞ்சா பறந்துட்டு அலையிற மாதிரி பேசுறாங்களா? அப்புறம் அவர் கூப்பிட்டுருக்காருன்னா வந்து அப்புறம் இது பண்றது இல்லையா? லேட்டாகி போனா ஏதாவது சொல்ல மாட்டானா? அதுக்கு வேற.
பயில்வான் வந்து நம்மளை கூப்பிட கிடையாது, யூடியூப் சேனலுக்காக தான் கூப்பிட்டுருக்கான், கிங் டிவி தான் கூப்பிட்டுருக்கான்.
ஆ சரி கூப்பிட்டுருக்காங்க, இருந்தாலும் அவரு கிளம்பி கிளம்பி இருந்தா அப்புறம் நம்ம போய் லேட்
அந்த ஆளுக்காக நம்ம ஏன்டா கிளம்புன? போடா லேட்டாக போகும்டா பத்து நிமிஷம். என்னப்பா இன்னும் அப்படியே பையன் கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடுதா?
இது ஏற்கனவே என்ன பேசிட்டு உக்காந்துருக்காங்க.
என்னத்துக்கு பயப்படுற?
நீ போனீன்னா லவக்குன்னு ஏதோ பேசிட்டு டக்குன்னு நம்ம கிளம்பி போயிடலாம்ல, அதுக்கு சொல்லிட்டு உக்காந்துருக்குறேன்.
ம்
நறுக்குன்னு எந்திரிச்சாதான் தானே வேலையாகும்.
கண்ணு முழிக்க முடியல தம்பி.
என்ன உனக்கு கண்ணு முழிக்க முடியல? எங்கிட்டாவது போனா வந்தாதான் உனக்கு கண்ணு முழிக்க முடியல, கால் முழிக்க முடியலன்ட்டு உக்காந்துருப்பியா நீ? ஐயோ எனக்கு இப்ப பெரிய ரோதனை மயிலா இருக்குடியப்பா. என்ன வேற கோத்து கோத்து இழுத்துட்டு வந்தாரா வேற.
ஒன்று என்னடா பண்ணாங்கப்பா?
என்ன பண்றாங்க என்னதான் பண்றாங்க பாவம்? என்னடி பண்றாங்க? ஏதாவது பேசி புடியா அப்புறம் நானு பேசி புட்டா மூஞ்சி மோரையில தூக்கிக்கிறேன். கூப்பிட்டுருக்கேன்னா அந்த ஆள் கிளம்பி கூப்பிட்டுருக்கான்னு டக்குன்னு நம்ம கிளம்பி போறது இல்லையா? ஆ பயில்வான் தாத்தேன் நான் இதுக்கு வேற என்ன ஏதாவது ஒன்று பேசுறதுக்கா?
என்ன யாரா பேசுவான்னு சொல்லிட்டு இப்ப நீ பயப்படுறா?
எல்லாம் பயப்படுறதுக்குல எதுமோ கூப்பிட்டுருக்கோம். ஏற்கனவே அவங்க என்னமோ குண்டக்க மண்டக்க பேசிட்டு அந்த பயில்வான் தாத்தன் கிடக்குறாங்க. நம்ம போய் டக்குன்னு ஏதோ ஒன்று பதிலடி கொடுத்தாதான் நம்ம பேசி டக்குன்னு போக முடியும்.
நம்ம பதில் கொடுக்கறது கொடுக்கறதா, நீ ஏன் இப்ப டர்ரு கடுறான்னு கேக்குறேன் நான்.
நான் என்னத்த போய் டக்குன்னு எனக்கு கிள நேரம் ஆச்சு. அது க கிளம்புனா தானே போக முடியும். மணி ப பத்து மணி ஆக போகுது. இன்னும் நீ தூ கேட்டால் தூங்குறேன், தூக்க வரல தூக்க வரல, பத்து நாளாக தூக்க வரல, ஏழு நாளாக தூக்க வரலன்ட்டு தூங்கிட்டு உக்காந்துக்கிறேன்.
உனக்கு என்னடா தெரியும் எனக்கு இருக்க மன உளைச்சல்?
ஆமாம் ஆமாம் உனக்கு தான் மனம் அப்படி உழைஞ்சிது உழையுது. எங்கன்னா குறையுது மன உளைச்சல்? கீழே குறையுதா மேலே குறையுதா உனக்கு? எந்திரிக்க அப்பதான் டென்ஷன் ஆயிடுவேன். உங்க எந்திரிச்சு வந்து குளிப்போ, நேரமே ஆயிடுச்சுங்கிற. என்னக்கா அப்படி பழி பண்ணிட்டு உக்காந்துக்கிற? உன் கூட வந்தாவே இதே எனக்கு தொல்லை மயிரே கடுப்பு வரா அப்படி. ஆ
ம்
எந்திரி எந்திரி அப்புறம் சொரியுவா.
பார்த்துட்டு இருக்காத, வாக்கோ நறுக்குண்ணா, எந்திரி எந்திரி எந்திரிச்சு வாக்கா நறுக்குண்ணா.
ஐயோ தம்பி.
ஐயோ பே
போடா, கையில புடிச்சுக்கிட்டே ஏன்டா அப்படி போன?
என்ன அது கையில அப்புறம் கையில பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க.
போனா வைடா.
சரி கிளம்பு கிளம்பு, நீக்கிற சீக்கிரம் வா, நீ வந்து கிளம்புக்கா போக்கா ப்ளீஸ்க்கா ஓடுக்கா. உனக்கு கெஞ்சியும் பார்த்தாச்சு திட்டியும் பார்த்தாச்சு.
நீ குளிச்சிட்டியா?
நான் முதவே நாலு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டேன். சரி எந்திரி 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 எந்திரி, எல்லாம் பேஸ்டெல்லாம் இருக்குது, எந்திரிச்சு லவக்குன்னு வரக்கு வரக்குன்னு நாலு இழுப்பு இழுத்துட்டு லவக்குன்னு போய் குளிச்சுட்டு ஓடியா
ம். ம்.
ஓடியா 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 ஓடியா.
சரிடா.
சரி வா வா, சரி சோரிங்காத வா எந்திரி, சரி சோரிங்கிறா. சரி எந்திரிச்சு வா சீக்கிரம். இவ்வளோ எழுப்பி எந்திரிக்கா அப்படின்னு நமக்கெல்லாம் கலண்டு போயிருது மக்களே. கருமம் கன்றாதிச்சி.